ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம நல்லா கம கமன் கார சாரமான ஒரு podivariety தாங்க பார்க்க போகிறோம். இந்த பொடி ஒன்று நீங்கள் வீட்டில் திரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா பொடி இட்லி, பொடி தோசைன்னு நீங்கள் வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு சூடாக சாப்பிட்டோம்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பொடி தயாரிக்கிறதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. உடச்ச உளுந்தம்பருப்பு தான். அது கூடவே 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, 50 கிராம் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேங்க. இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கெட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டளவு எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க. இதை நம்ம இப்போ வறுத்து பவுட்ரு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் நல்லா சூடானோடனேமே உளுந்தம்பருப்பை போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இதுக்கு நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்தில் தாங்க சத்து அதிகம், அதனால் கருப்பு உளுந்தில் நீங்கள் செய்யலாம். கருப்பு உளுந்து போடும்போது இந்த மாதிரி உடச்ச உளுந்தம்பருப்பாக இருந்தால் அது கலர் நல்லா வறுபடுறது நல்லாவே தெரியுங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட கருப்பு முழு உளுந்தாக இருந்ததுன்னா அது கூடவே 5-6 வெள்ளை முழு உளுந்தையும் நீங்கள் சேர்த்து வறுத்துக்கலாங்க. வறுபடுறது உங்களுக்கு கலர் நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. இதை நீங்கள் கருக விட்டுறக்கூடாது. இப்போ நீங்கள் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலைப்பருப்பையும் வறுத்துட்டு வந்துடலாம். கடலைப்பருப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக வறுக்கணுங்க. இல்லைன்னா சட்டுன்னு வெளியே கருகிரும், உள்ளே வறுப்படாத மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே நம்ம இதையும் பிளேட்டில் ஆற வச்சிடலாங்க. இப்போ இதை மாற்றிக்கலாம். இது கூடவே இப்போ கருப்பு எள்ளையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. கருப்பு எள் ரொம்ப நேரம் வறுபட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாத்திரத்தோட ஹீட்லேயே நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிரும். நீங்கள் லேசாக வறுத்தாலே போதுங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடும்.
எள்ளு வறுக்கும் போதே உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். இதையும் நீங்கள் அதோட கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாங்க. வரமிளகா நல்லா உப்பி வர்ற ஸ்டேஜ் வர்ற வரையும் வதக்கணும். முக்கியமாக இதில் கருவேப்பிலைகள் ஒரு கொத்து இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கருவேப்பிலையை முதல்ல போட்டு நல்லா வறுபடுற வரையும் வறுத்துக்கலாங்க. இது காஞ்ச கருவேப்பிலைகள் தான், நல்லாவே மொறு மொறுன்னு இருக்கும். இது கூடவே கடைசியாக பெருங்காயம் ஒரு துண்டளவு சேர்த்துருக்கேங்க. இதில் இந்த பொடிக்கு தேவையான அளவு கல்லுப்பு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நல்லா வறுபடட்டும். இந்த சூட்லேயே நல்லா வறுபட ஆரம்பிச்சிருங்க. பெருங்காயம் எனக்கு நல்லா பவுடராக கிடைக்கும் இந்த மாதிரி. ஒருவேளை உங்களுக்கு ஜவ்வு மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க பெருங்காய கட்டியை. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இதை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா சட்டுன்னு சட்னி இல்லாத நேரத்தில் இட்லி தோசைக்கு இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை விட நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் கருப்பு உளுந்தும் எள்ளும் சேர்றதுனால பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கொஞ்ச நேரம் சூடு ஆறவும் நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே கொள்ளு பொடியும் எள்ளு பொடியும் செஞ்சு வச்ச வீடியோ இருக்குங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.